Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய திவ்ய வல்லமை என்கிற இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியில ஆண்டவரை நாங்கள் முதலாவது துதித்து, ஆண்டவரை ஆராதித்து, நாங்கள் அப்படியே தேவ வசனத்தை தியானித்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை பெற்றுக்கொண்டு நாங்கள் முடிக்கப் போகிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி ஆண்டவரை ஆராதிச்சு, ஆண்டவரை துதிச்சு, வேத வசனத்தில் இருக்கிற ஒவ்வொரு ரகசியங்களும், வேத வசனத்தில் இருக்கிற தேவனுடைய ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும், வேத வசனத்தில் இருக்கிற தேவனை குறித்த அவருடைய தன்மையை குறித்த அவருடைய ரியாலிட்டியை குறித்த ஒவ்வொரு குறிப்புகளும் ஒவ்வொரு தேவ மனிதனுக்கு, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு, உலகத்தில் அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அது விசேஷித்தமான வாழ்க்கை வாழத்தக்க ஆற்றலை, திவ்ய வல்லமையை நமக்கு தருகிறது. ஹல்லேலூயா. வேத புத்தகத்தை ஆண்டவர் நமக்கு ஒரு பெரும் பொக்கிஷமாய் கொடுத்திருக்கிறார். அந்த வேத புத்தகத்துக்காக ஆண்டவருக்கு ஒரு துதி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கலாமா? எல்லாரும் என்னோட சேர்ந்து கரந்தட்டி ஹல்லேலூயா, thank you Jesus. என்னோடு சேர்ந்து பாடுங்க பார்க்கலாம். வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, குறைவற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, குறைவற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே.
அது பேதைகளுக்கு ஞானம். பேதுரு என்கிற படிப்பில்லாதவனை ஞானவானாக்கின தேவனுடைய வசனம். ஹalleluya, thank you Jesus. இன்றைக்கு வரைக்கும் அநேக பேதைகளை அது ஞானவான்களாக்கி நடத்துது. ஹalleluya. பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பாதைக்கு நல் தீபமே பாக்கியர் விரும்பும் தேனே, பாதைக்கு நல் தீபமே பாக்கிய விரும்பும் தேனே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆண்டவராகிய தேவன் படைத்த மனிதனுக்கு தன்னை குறித்தே தெளிவான விளக்கம் இல்லை, தன்னை குறித்து தெரியாது. அதை நீங்க ஞானிகளிடத்துல கேட்டா உங்களுக்கு தெரியாது, விஞ்ஞானிகளிடத்துல கேட்டா உங்களுக்கு தெரியாது. அதை எங்க கேட்கணும்னா, உங்களை படைச்சார் இல்லையா, அவரிடத்துல நீங்க உங்களை குறித்து கேட்கணும். அவர் உங்களை குறித்து சொல்லுகிறது அத்தனையும் சத்தியமா இருக்கும். ஏன்னா அவருக்கு தான் உங்களை குறித்து தெரியும். அத அவர் தம்முடைய வசனத்துல, வேதத்துல, படைச்சவருடைய வேதத்துல எழுதி வச்சிருக்காரு. ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பாதைக்கு நல் தீபமே பாக்கியர் விரும்பும் தேனே, பாதைக்கு நல் தீபமே பாக்கிய விரும்பும். இப்ப சொல்லுங்க, என்னை எனக்கு காட்டி என் நிலைமையை மாற்றி, என்னை எனக்கு காட்டி என் நிலைமையை மாற்றி, பொன்னுலகத்தை காட்டி போகும் வழி சொல்வாயே, பொன்னுலகத்தை காட்டி போகும் வழி சொல்வாயே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே.
ஹல்லேலூயா, ஆமென். நீங்கள் நானும் வைத்திருக்கிற வேதாகம புத்தகம் மிகவும் விசேஷமானது, விலையேற பெற்றது. அந்த புத்தகத்திலிருந்து இன்றைக்கு நான் சில வசனங்களை உங்களோடு பேச விரும்புகிறேன். 2 பேதுருவின் புத்தகம் முதலாவது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அங்கே ஒரு அருமையான காரியம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. Thank you Lord. ஹalleluya. இந்த நிருப புத்தகங்கள்ல நீங்க பவுல் எழுதின ஒவ்வொரு நிருபத்தை நீங்க வாசிங்கன்னா உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக உண்டாவதாக அப்படின்னு பேசுவார். ஆனால் இங்கே இந்த பேதுரு எழுதின இந்த புஸ்தகத்துல அவர் ஒரு ரகசியத்தை சொல்றார். அல்லேலூயா. ஆமா, பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாகிறது, உண்டா இருக்கிறது. அவரை ஏற்றுக்கொண்டு அவரே மகாராஜான்னு தன்னுடைய உள்ளத்துல ஆத்மார்த்தமா ஏற்றுக்கொண்டு அவரை பின்தொடர்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய கிருபை, கிருபை, கிருபைன்னா உங்களுக்கு தெரியும்ல, தகுதி இல்லாதவனுக்கு தேவனால் கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய உயர்ந்த ஈவு. அல்லேலூயா. அதுதான் கிருபை. ஆமென். கிருபையும் சமாதானமும் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதுனால் நமக்கு உண்டாகிறது. ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை அவர் சொல்லுகிறார். என்னன்னு கேட்டா, அவரை பாருங்க, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக சொல்ல. ஏன்னா முன்னுக்கே அவரை நீங்க ஏற்றுக்கொண்ட உடனே நமக்குள்ள கிருபையும் சமாதானம் ஒன்றாகி விடுகிறது, உண்டாகி விடுகிறது. ஆனால் இங்கே அவர் சொல்லுகிறார் என்னன்னா, அவரை அறிகிற அறிவினாலே, பிதாவாகிய தேவனையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் நீங்களும் நானும் அறிகிற அறிவினாலே அந்த கிருபையும் சமாதானமும் பெருகுகிறது. ஹalleluya, ஆமென். It's a wonderful revelation. ஆமென். ஒரு அருமையான தேவனுடைய வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில. ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில கிருபை இல்லையே, நான் ஒரு அடுத்த நிலைக்குள்ள போக முடியல, செழிக்க முடியல, ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியல, என்னுடைய வாழ்க்கையில தேவ கிருபையை காண முடியல அப்படின்னு நீங்க இருக்கிறீங்களா? உங்களுக்கு தேவன் சொல்ற ஆலோசனை என்ன தெரியுமா? அவர் அறிகிற அறிவில பெருகுங்க. பிதாவாகிய தேவனை அறிகிற அறிவில பெருகுங்க. நீங்க அவரை அறிகிற அறிவில நீங்க பெருகும் போது அந்த அறிவினால் அவரை நீங்க அறிய ஆரம்பிக்க ஆரம்பிக்க, இன்னும் அறிய, நாளுக்கு நாள் அறிய, அது என்ன செய்யணும்னு கேட்டா உங்க வாழ்க்கையில அவருடைய கிருபையை பெருக பண்ணும். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சமாதானம் உண்டாகும். கிருபையும் சமாதானமும் பெருகும். ஆமென், அல்லேலூயா. இது யாருடைய கரத்துல இருக்கு அப்படின்னு கேட்டா அது உங்க கரத்துல தான் இருக்கு.
உங்களுடைய கரத்துல தான் இருக்கு. ஆமென். கிருபையும் சமாதானமும் பெருகிறது உங்க கரத்துல தான் இருக்கு. எப்படின்னா, உங்க தேவனை அறிகிற அறிவில் நீங்க பெருகணும். ஆமென். உங்களுடைய இரட்சகரை அறிகிற அறிவில் பெருகணும். அவர் யாரு? அவர் எப்படிப்பட்டவர்? அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? அவர் நம்மை எப்படி ரட்சித்தார்? அவர் நமக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? நமக்கு அவர் எதை தந்திருக்கிறார்? எப்படி நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாழும்படிக்கு அவர் விரும்புகிறார்? அவர் நம்மை அவருடைய சட்டத்திட்டத்தின்படி வாழ விரும்புகிறதற்கு அவர் கொடுத்த சட்டத்திட்டங்கள் என்ன? அவைகளை அறிந்து கொண்டு அவைகளிலே வாழ்கிற அந்த வாழ்க்கையினாலே நமக்கு கிருபை பெருகும். கவனிங்க, கிருபை நம்முடைய வாழ்க்கையில பெருக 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 பெருக, ஆமென், நீங்களும் நானும் சமாதானத்துல, பரிசுத்தத்துல, வல்லமையில, மகிமையில, அல்லேலூயா, பொருளாதாரத்துல, எல்லாவற்றிலும் நீங்களும் நானும் அதிகமாய் பெருகுவோம், அதிகமாய் பெருகுவோம், அதிகமாய் பெருகுவோம். அந்த கிருபை என்ன செய்யும் தெரியுமா? அசுத்தவான நீதிமானாக்கும், ஞானம் இல்லாதவனை ஞானவானாக்கும், ஒன்றுக்குமே உதவாதவனை உதவுகிறவனா மாற்றும். அல்லேலூயா, ஆமென். கிருபை நம்மை பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும். இந்த பூமியிலே நமக்கு வாழத்தக்க தேவ மகிமையையும் ஞானத்தையும் நமக்கு தரும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் இந்த கிருபை உங்களை உயர்த்தும். அதற்கு இந்த கிருபை உங்களுடைய வாழ்க்கையில பெருகணும். வேத புத்தகத்துல நீங்க இப்படி கூட வாசிச்சிருக்கிறீங்க, ஸ்தோத்திர ஜெபத்தினால, ஸ்தோத்திரம் செய்கிறதுனால். ஸ்தோத்திரம் பண்ணா என்ன தெரியுமா? ஆங்கிலத்துல thanks giving இருக்கு. நன்றி சொல்றது, ஸ்தோத்திரம், நன்றி சொல்றது. அவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைச்சு நன்றி சொல்றது. அல்லேலூயா. அவர் நமக்கு கொடுத்த நன்மைகளை நினைச்சு நன்றி சொல்றது. அதோட அல்லேலூயா, அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார், அவர் எவ்வளவு மகத்துவமானவர், அவர் செயல்களில் எப்படிப்பட்டிருக்கிறார் என்று நாம் அவரை சொல்லி நன்றி சொல்லி துதிக்கிற, அவருடைய மகிமையை நாங்க நினைச்சு அவரை நன்றி சொல்லி துதிக்கிறது எங்க வாழ்க்கையில கிருபையை பெருக பண்ணும். ஹல்லேலூயா, ஆமென். கிருபையை பெருக பண்ணும். கிருபை மிகவும் வல்லமை உள்ளது அன்புக்குரியவர்களே. கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். மிகவும் வலியது கிருபை. ஹல்லேலூயா. மிகவும் வல்லமை உள்ளது. ஆமென். வேதத்துல நீங்க ஒரு ரகசியத்தை நீங்க பார்க்கலாம், அல்லது உங்களுக்கே தெரியும். நீங்க ரட்சிக்கப்பட முன்பதாக நீங்களும் நானும் ஹல்லேலூயா ரொம்ப இந்த உலகத்துல மற்ற ஜனங்கள் வாழ்கிறத போல பொல்லாத மனிதர்களாய் வாழ்ந்திருக்கிறோம். எங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாம் ஹல்லேலூயா.
அப்படி தேவ பகைஞர்களா வாழ்ந்த நேரத்தில் அவரே நம்மை தேடி வந்தார். அல்லேலூயா. அவரே நம்மை தேடி வந்து நாங்க எங்களுக்காக மரிச்சு எங்களை மீட்டுக் கொள்ளுங்கன்னு கேட்காம, அல்லது நாங்க பரிசுத்தமா வாழ விரும்புறோம், கடவுளே எங்களை காப்பாத்துங்க, ஆண்டவரே படைப்பாளியே எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லாம இருந்த நேரத்தில் எங்களை காப்பாற்றும்படி அவரே தம்முடைய குமாரனை கொடுத்து இந்த பூமியில குமாரனாய் அவர் வெளிப்பட்டு எங்களுக்காய் மரித்து உயிர்த்து எழுந்து, அல்லேலூயா, அவரை நம்பத்தக்க வசனங்களை எங்க வீட்டுக்கே அனுப்பி சுவிசேஷமா அதை நம்ப பண்ணி எங்களை ரட்சிக்கிறார். இதுக்கு பேர் கிருபைங்க. நான் தப்பித்துக் கொள்ள எந்த வழியும் தேடாமல் அந்த இருக்கிற இடத்துல மாண்டு கொண்டு போகும்போது, சாவ நோக்கி போய்கொண்டு இருக்கும்போது எனக்காக என் நன்மையை அவர் நினைச்சு, என்னுடைய நல்வாழ்க்கையை அவர் நினைச்சு, அவர் தனக்கு அவர் தம்முடைய நேசகுமாரனை தனக்கென்று அவர் உண்டாக்கின தம்முடைய அன்புக்குரியவரை நமக்காக பலியிட்டு நம்மை ரட்சித்தார். அல்லேலூயா. இது எங்கேருந்து வந்துச்சுன்னா கிருபை. அவர் எங்கள் மேல் வைத்த கிருபையினால் அப்படின்னு வேதம் சொன்னது. கிருபை வலியதுங்க, ரொம்ப வல்லமை உள்ளது. அது உங்க வாழ்க்கையில பெருகணும். அல்லேலூயா. இன்னைக்கு 1-2 பேதுரு முதலாவது அதிகாரம் 2வது வசனத்துல பேதுரு நமக்கு காட்டி கொடுக்கிறது அதுதான். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கிருபை பெருகும். அவரை அறிகிற அறிவினால், கர்த்தரை அறிகிற அறிவினால் கிருபை பெருகும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, சமாதானம், திவ்ய தெய்வீக சமாதானம். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகம் போகும் முன்பதாய் அவருடைய சீஷரிடத்தில் சொன்னார், அல்லேலூயா, என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற சமாதானத்தை இல்லை, என் சமாதானத்தை. அது பெருகும். அல்லேலூயா. அது நம்முடைய வாழ்க்கையில பெருகும். சமாதானத்தை காண்பீங்க. அல்லேலூயா. இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியுடாய் ஆண்டவருடைய வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்லுகிறது, என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில கிருபையும் சமாதானமும் பெருக உங்க தேவனை, உங்க இரட்சகரை அதிகமாய் அறிய உங்களை ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். நீங்க உங்களை ஒப்பு கொடுத்தா, நீங்க ஒரு முடிவெடுத்தா, பரிசுத்த ஆவியானவர் அதுல நீங்க வளர்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்வார். வேதத்தை கற்றுத் தருவார். அங்கே இருக்கிற உங்களுடைய பிதாவாகிய தேவனை குறித்து உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காண்பிப்பார். இவரே உங்கள் தேவன். அங்கே இருக்கிற உங்களை என்னையும் ரட்சித்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவ அவர் வெளிச்சம் போட்டு காண்பிப்பார். இவரே நம் தேவன். நீங்க அவரை அறியும் போது, அறியும் போது, அறிய, இவர் இப்படிப்பட்டவரா, இவர் இப்படிப்பட்டவரா, இவர் இது எல்லாம் செய்தாரா அப்படி நீங்க அறியும் போது, அல்லேலூயா, உங்களுக்குள்ளே அவருடைய கிருபை பெருகும், அவருடைய சமாதானம் பெருகும். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தையில உங்களை நான் வைக்க விரும்புகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார். நீங்க இன்னும் அவர் அறியணும். அறிய அறிய நீங்க வளர்ச்சி அடைய முடியும். அறிய அறிய நீங்க கிருபை பெற முடியும். அறிய அறிய நீங்க கிருபையில பலப்பட்டு நீங்க பெருக முடியும். அல்லேலூயா. என்னொன்னு நான் சொல்லவா? அவரை நீங்க அறிய அறிய பேதை ஞானியாகி விடுகிறான். அல்லேலூயா. பேதை ஞானியாகி விடுகிறான். நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல நீங்க இப்படி பார்க்கலாம். நம்முடைய பேதுரு பிரசங்கம் பண்றாரு. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் அல்லவா? அல்லேலூயா. ஞானம் வரும்போது, அல்லேலூயா, தேவனை அறிகிற அறிவு நமக்குள்ளே வரும்போது இந்த ஞானம் நமக்குள்ளே வருகிறது. அந்த ஞானம் நமக்குள்ளே வரும்போது நாங்கள் ஞானியாகி விடுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஒரு அப்பா அம்மாவுக்கு மாத்திரம் இல்லை நான் சொல்றது. நான் இந்த ரகசியத்தை ஒவ்வொரு படிக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். கவனிங்க என் அன்புக்குரியவர்களே, நீங்க அவர் அறியுங்க. வேத வசனத்தை அதிகமாக வாசிக்க ஆரம்பிங்க. நீங்க சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அறிய ஆரம்பிங்க. உங்களை உயர்த்தும்படி அவருடைய கிருபை உங்கள் வாழ்க்கையிலே பெருகும். நீங்க சொல்றீங்களா, ஐயோ பாஸ்டர் எனக்கு இந்த பாடம் வருதில்லை, இந்த பாடம் வருதில்லை, எனக்கு ஞாபகம் நிற்குதில்லை, என்னுடைய சிந்தனைகள் சிதறடிக்கப்படுது. அல்லேலூயா. அப்படி சொல்றீங்களா? தேவ வசனத்தை வாசிங்க. பிதாவாகிய தேவன் அறியுங்க. எப்படி அறிய முடியும்? வசனத்தை நீங்கள் தியானிக்கிறதுனாலே. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ அறியுங்க. அப்போ உங்களுக்குள்ள அவருடைய கிருபை பெருகும். ஞானம் இல்லாத இடத்துல ஞானம் பெருகும். ஞானம் உங்களுக்குள்ளே உண்டாகும். அல்லேலூயா. பரிசுத்தம் உங்க வாழ்க்கையில பெருகும். செபம் உங்களுக்குள்ள பெருகும். அல்லேலூயா. இவைகள் எல்லாம் பெருகும் போது கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் உங்களை இந்த வசனத்துக்கு நான் ஒப்பு கொடுக்க விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்க சொல்றீங்களா, பாஸ்டர் ஆமா, இந்த வசனத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்க விரும்புகிறேன். இன்றைக்கு என்னை நான் என்னுடைய ஆண்டவர் அறிகிற அறிவில் பெருக என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி சொல்றீங்களா? அப்படி சொல்லுவீங்களா இருந்தா முழங்கால் படியிடுங்க பார்க்கலாம். முழங்கால் படியிட்டு உங்களுடைய கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி என்னோட சேர்ந்த அப்பாவை நோக்கி பாருங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பாதைக்கு நல் தீபமே, பாக்கியர் விரும்பும் தேனே. பாதைக்கு நல் தீபமே, பாக்கிய விரும்பும் தேனே. என்னோட சேர்ந்து அப்பா பார்த்து சொல்லுங்க. பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே. உங்க வலக்கரத்தை உயர்த்தி, ரெண்டு கரத்தை உயர்த்தி, அல்லது வலக்கரத்தை வானத்துக்கு நேரம் உயர்த்தி, உங்களுடைய இடக்கரத்தை உங்க இருதயத்தில் வைத்து, பேதையாகிய எனக்கு நீர் ஞானம், பேதையாகிய எனக்கு நீர் ஞானம், உங்களை அறிகிற அறிவினால் என் வாழ்க்கையில் கிருபை பெருகிறதே என் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்னைக்கு உம்முடைய ஆண்டவர் இந்த வார்த்தைக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பேதைத்தனங்கள் மாறி போகும்படி ஆண்டவர் உம்முடைய கிருபை என்னில் பெருகுவதாக சொல்லி இந்த கவிவரிய பாடி நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். ஹல்லேலூயா. பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பாதைக்கு நல் தீபமே, வாக்கிய விரும்பும் தேனே. பாதைக்கு நல் தீபமே, வாக்கிய விரும்பும் தேனே. துன்ப காலம் மாறுதல் உன்னால் வரும் நீஜமே, துன்ப காலம் மாறுதல் உன்னால் வரும் நீஜமே. இன்பமாகும் சாவென்றாய் என்றும் நம்பின பேர்க்கே, இன்பமாகும் சாவென்றாய் என்றும் நம்பின பேர்க்கே. வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்க்கிற ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் என் வாழ்க்கையில் ஆண்டவருடைய கிருபையை காணவில்லை, என் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்குள்ள நான் போக முடியாமல் இருக்கிறது, நான் ஏதோ ஒரு இடத்துல சிக்குண்டு கிடக்கிறேன், என் பிள்ளைகள் சிக்குண்டு கிடக்கிறது, என் ஜெப வாழ்க்கை சிக்கி கிடக்கிறது, என் ஊழியம் சிக்கி கிடக்கிறது என்று யாரெல்லாம் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டவர்களை உமக்கு முன்பதாய் நிற்கிறார்களோ, தங்கள் உள்ளத்தில் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, உம்முடைய வல்லமை அவர்களை தொடுவதாக, உம்முடைய வல்லமை அவர்களை தொடுவதாக. ஆண்டவரே, 2 பேதுருடைய புத்தகம் 1வது அதிகாரம் 2வது வசனத்துல நீர் சொன்னது போல, உம்மை அறிகிற அறிவினால், உம்முடைய குமாரனை அறிகிற அறிவினால் பிதாவே, அவருடைய வாழ்க்கையில கிருபையும் சமாதானமும் பெருக கடவது, பெருகும் என்று எழுதியிருக்கிறதே. அந்த பெருக்கம் இவர்களுக்குள் வரும்படிக்கு ஆண்டவருடைய ஆவியானவரே, கர்த்தராகிய ஆவியானவரே, தேவனில் இருந்து புறப்பட்டு வந்தவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும். உங்களை குறித்து போதித்தருளும், உங்களை குறித்து போதித்தருளும், உங்களை குறித்து போதித்தருளும், உங்களை குறித்து போதித்தருளும். அவர்கள் உங்களில் வளரட்டும், உங்களில் வளரட்டும், உங்களில் வளரட்டும். இயேசுவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, தீமை மாறி, தீங்கு மாறி கர்த்தருடைய கிருபை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லைகளிலே புதிதான காரியம் நடக்கட்டும், புதிதான காரியம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய மகிமையை இந்த வார்த்தையோடு நான் கட்டவிழ்க்கிறேன். இதை எந்த காலத்திலும் இந்த ஆண்டவரே சத்தத்தை ஆண்டவரே யாரெல்லாம் கேட்கிறார்களோ இந்த சத்தத்தோடு கூட உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமையும் ஆண்டவர் அவர்கள் கேட்கிற பொழுது வெளிப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நன்றி தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த வசனத்தோட கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று நம்புகிறேன். நான் தொடர்ந்து உங்களோடு பேச விரும்புகிறேன். கர்த்தர் பேச விரும்புவார். அல்லேலூயா. அதனாலே அதிகமான மெசேஜ் அவரை குறித்து, அவர் செய்த காரியங்களை குறித்து தேவ செய்திகளை நாங்கள் உங்களுக்கு ஒளிபரப்ப ஆயத்தமாக இருக்கிறோம். அதனால் நீங்கள் மறக்காமல் பராக்கா ரிவைவல் மினிஸ்ட்ரி என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இது ஆசீர்வாதமாக இருந்தால் கமெண்டில் எங்களுக்கு எழுதுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you Jesus.